வணக்கம் விவர்ஸ், FiND TAMiZHA YouTube சேனலிருந்து நான் உங்கள் விஜயகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ திருச்சி வயலூர் ரோடு சீனிவாச நகர் அருகில் உள்ள எம்எம் நகரில் வீட்டுமனை விற்பனை பற்றிய வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் விவர்ஸ், இந்த எம்எம் நகர் எங்கே அமைந்திருக்குன்னா திருச்சி வயலூர் ரோட்டில் சீனிவாச நகர் அருகில் எம்எம் நகர் அமைந்துள்ளது. இந்த எம்எம் நகரில் நம்மளது ஜெயம் கார்டன் என்ற வீட்டுமனை பிரிவு நாம் அமைத்துள்ளோம். திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஜெயம் கார்டன் ஆகும். திருச்சி வயலூர் ரோட்டில் அமைந்துள்ள ஜெயம் கார்டன் என்பது சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் ஆகும். Trichy srinivasa nagar அருகில் உள்ள எம்எம் நகரில் அமைந்துள்ள ஜெயம் கார்டன் என்பது திருச்சி ஏர்போர்ட்டிலிருந்து 20 நிமிட பயண நேரமாகும். திருச்சி வயலூர் ரோட்டில் அமைந்துள்ள சீனிவாச நகரின் அருகில் எம்எம் நகரில் உள்ள ஜெயம் கார்டனின் செல்லும் வழி இதுதான். திருச்சி வயலூர் ரோட்டில் உள்ள எம்எம் நகரில் ராயல் வெஸ்டா அப்பார்ட்மெண்ட் பின்பகுதியில்தான் நமது ஜெயம் நகர் அமைந்துள்ளது. நமது ஜெயம் கார்டன் அருகில் ஜி ஸ்கூல் அமையப்பெற்றுள்ளது ஒரு சிறப்பு அம்சமாகும். நமது மனைப்பிரிவு DTCP and RERA அனுமதி பெற்றதாகும். நமது மனைப்பிரிவில் திருமண மண்டபம் அமையப்பெற்றுள்ளது மிகப்பெரிய சிறப்பு அம்சமாகும். நமது மனைப்பிரிவில் 25க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்பட்டு குடியிருந்து வருகிறார்கள். நமது ஜெயம் கார்டனில் 30 அடி 40 அடி தார் சாலைகள் போடப்பட்டுள்ளன. என்ட்ரன்ஸ் ஆர்ச் கேட் அமையப்பெற்றுள்ளது. காம்பவுண்டு சுவர், செக்யூரிட்டி, பார்க்கு அண்டு மின்சார வசதி, குடிநீர் வசதி இவைகள் அனைத்தும் கார்டனில் அமைக்கப்பட்டுள்ளது. நமது ஜெயம் கார்டன் அருகில் பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள், வங்கிகள், உணவு விடுதிகள் கார்டனுக்கு மிக அருகில் உள்ளது ஒரு சிறப்பு அம்சமாகும். நமது ஜெயம் கார்டனில் வீடு கட்டுவதற்கு உடனடியாக வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். நமது ஜெயம் கார்டன் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் அனைத்து வசதிகளுடன் கூடிய அமையப்பெற்றது தான் ஜெயம் கார்டன். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் கார்டனில் வீடு கட்டி குடியிருந்து வரும் குடியிருப்புகள் மற்றும் வீட்டுமனையில் அமைந்துள்ள கல்யாண மண்டபத்தையும் பார்க்கலாம்.
என்னங்க, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சதா? இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் யூடியூப் சேனலான FiND TAMiZHA YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.